வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்ன சமையல் செஞ்சேன் அதுதாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி விநாயகர் கோலம் போட்டிருந்தேன். இது வந்து என்னோடய ஈஸி கலர் கோலம் சேனலில் இருக்குது. அப்புறம் விநாயகர் சதுர்த்தி எப்படி கும்பிட்டங்கிறத என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலில் கொடுத்துருக்குறேன். விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்ன செஞ்சங்கிறத என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனலில் கொடுத்துருக்குறேங்க. விநாயகர் செஞ்சேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, பால் கொழுக்கட்டை இந்த வருஷம் புதுசாக செஞ்சேங்க. ஏன்னா எனக்கு டைம் இருக்காது, ஏதோ ஒரு கொழுக்கட்டை வச்சு சாமி கும்பிட்டுருவோம். அந்த தடவை பால் கொழுக்கட்டை செய்யலான்னு செஞ்சேன். ரொம்ப நல்லா வந்துருந்ததுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருந்தது. ஃபஸ்ட்டு பாசி பருப்பு எடுத்து அதை வந்து நல்லா வறுத்துக்கிறோம். ஒரு ஆறு ஸ்பூன் ஏழு ஸ்பூன் அளவுக்கு எடுத்தேங்க, சின்ன ஸ்பூனில். ஏன்னா நான் வந்து மூணு கொழுக்கட்டை செய்ய போகிறேன். மூணுக்குமே பாசி பருப்பு வேணும். பாசி பருப்பு நல்லா கழுவிட்டு வறுத்துக்கிறேன். அந்த ஈரப்பதம் போய் வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் விநாயகர் செஞ்சேன். அது என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனல் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் அரிசி மாவு அதே மாதிரி மூணு முக்கால் கப்பு அளவுக்கு எடுத்து வச்சுட்டேங்க. ஒரு கப்பு அந்த அளவுக்குன்னே சொல்லலாங்க. ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதை வந்து லைட்டாக வறுத்து வச்சுக்கிட்டேங்க. அந்த ஈரப்பதமெல்லாம் போயிடுச்சு. அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டேங்க. வறுத்து எடுத்துக்கிட்டு அதை ஆற வச்சிடலாம். தனித்தனியாக ஆற வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் தான் செய்ய ஆரம்பித்தேன். பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் நெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு நல்லா தண்ணி வடிச்சிட்டு கொஞ்சம் சேர்த்திக்கிறோம். ஊற வச்ச பாசிப்பருப்பு. அதுக்கப்புறம் இது கூட தேங்காய் சேர்த்திக்கலாங்க. அதாவது நெய்யில் பாசிப்பருப்பு தேங்காய்லாம் வணங்கும் போது ஒரு ஃப்ளேவர் நல்லா வருங்க, கம கம கமன்னு. அதுதான் இந்த கொழுக்கட்டைக்கு ஃப்ளேவரே. ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் சேர்த்திக்கலாம். வெல்லம் வந்து நான் ஒரு கப்புக்கு முக்கால் கப்பு எடுத்தேன். கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தாங்க இருந்தது. இன்னும் கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கலாம். தூசி இருக்குன்னா அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வடித்து ஊற்றிக்கலாம். அப்புறம் நம்ம மாவு ஊற்றுற தண்ணியை கம்மி பண்ணிக்கணும். அந்த மாதிரியும் செய்யலாம். நான் வந்து வடிக்கலிங்க. எங்கள் வெல்லத்தில் தூசி இல்லை, ஏற்கனவே வடித்து பாட்டேன். அதனால் அப்படியே சேர்த்திக்கிட்டேங்க. அப்புறம் அவசரம் கூட எனக்கு, அதெல்லாம் செய்கிற அளவுக்கு டைம் இல்லை. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கிறோம். இதில் ஒரே ஒரு மிஸ்டேக் பண்ணேங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்புக்கு ஒரு ரெண்டரை அளவுக்கு தண்ணி வச்சுருந்தா போதும். நான் வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டேங்க. அதனால் கொஞ்சம் இலக்கமாக இருந்தது. அதனால் வந்து அச்சில் வைக்க முடியல, அப்படியே பிடிச்சிட்டேங்க. இனிப்பு கொழுக்கட்டைன்னா ஏலக்காய் தூள் கட்டாயம் சேர்க்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கிளறோம். மாவு வறுத்ததுனால கட்டி சேரல, அப்படியே உங்களுக்கு டைரெக்டாக சேர்த்தும் போது கட்டி விழுவுங்க. அதனால் வறுத்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லா இருந்தது. என்ன இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் திக்காக எடுத்திருந்தோம்னா வந்து அச்சிலேயே வச்சுருக்கலாம், இன்னுமே அழகாக இருந்திருக்கும். நாங்கள் வந்து அவசரங்கிறதுனால கொஞ்சம் டக்குன்னு எடுத்துட்டோம். அதனால் கொஞ்சம் இலக்கம் கொடுத்ததுங்க. ஆனால் ஆறும்போது கெட்டி ஆயிடுச்சு. அப்புறம் அப்படியே பிடிச்சி வேக வச்சுட்டேங்க. இப்படி தாங்க நான் இனிப்பு கொழுக்கட்டை செய்வேன். ஏற்கனவே போன வருஷம் அதுக்கு மொதல் வருஷம்லாம் கொடுத்துருக்குற பாருங்கள். அதனால தான் நான் விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி கொடுக்கலிங்க. ஏன்னா ஏற்கனவே கொடுத்துருந்தேன். அதனால் சரி பார்த்துக்கிட்டோம் அப்படி வேணுங்கிறவங்கன்ட்டு விட்டுட்டேன்.
நல்லா கட்டி இல்லாமல் கிளறி எடுத்துக்கிட்டோம். கட்டி உழுகலானா. அதுக்கப்புறம் இனிப்பு கொழுக்கட்டை பிடிச்சி வேக வைக்கிறதுக்கு வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் நான் செஞ்சது கார கொழுக்கட்டை. அதுக்கு நெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. அது வதங்கினதுக்கப்புறமா பாசிப்பருப்பு அதே மாதிரி ஒரு மூணு ஸ்பூன் அந்தளவுக்கு சேர்த்திக்கலாங்க. ஊறும்போது கொஞ்சம் ஜாஸ்தி வந்திருக்கும். ஆறு ஏழு ஸ்பூன் போட்டோம்னாவே ஊறும்போது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் மூணுக்குமே பத்துச்சுங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா, வர மிளகா ரொம்ப சின்ன சின்னதாக அரிஞ்சிருந்தேங்க. அது வந்து ஒரு அழகாக இருக்கும் பார்க்குறக்கு, அதனால அந்த மாதிரி அரிஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டோம், கருவேப்பிலை சேர்த்திக்கிட்டோங்க, தேங்காய் துருவலும் சேர்த்திக்கிட்டோம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. காரக்கொழுக்கட்டை ஃப்ளேவர் அட்டகாசமாக இருந்ததுங்க. அந்த தாளித்த வாசம் ரொம்ப அருமையாக இருந்தது. என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனலில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் நிறைய இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் சேனலையும் பாருங்கள். அந்த ரெண்டு சேனலுமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கிட்டேங்க. ஏன்னா அதுவே வந்து கொஞ்சம் எச்சா போயிடுச்சு, அதனால கம்மியாக வச்சுட்டேங்க. இதுக்கு வந்து ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு வச்சா போதுங்க. அது ஆப்ஷனல் தாங்க. எனக்கு வந்து நல்லா வெந்துடணும் ஓரளவுக்கு. ஏன்னா பச்சை வாசம் அடிச்சுட்டா நல்லா இருக்காது. வறுத்துருக்குறோம், இருந்தாலுமே கொஞ்சம் தண்ணி சேர்த்து வச்சா உங்களுக்கு இன்னும் கம்மியாக வச்சா போதுன்னா கம்மியாக வச்சுக்கோங்க. வந்து கொஞ்சம் கிளறி திக்னஸ் ஆக வரைக்கும் வெயிட் பண்ணணும், அவ்வளோதாங்க. டக்குன்னு கெட்டி ஆயிரும். இது அதே மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டோம்னா நல்லா வந்துடுங்க. ரொம்ப ஈஸிங்க கொழுக்கட்டை செய்கிறது என்னை பொறுத்த வரைக்கும். முதல்ல நானே சில டைமில் செய்ய முடியாதுங்க. ரொம்ப கால் வலி இருந்தப்போலாம் செய்ய மாட்டேன். அப்போல்லாம் நினப்பேன் கொழுக்கட்டை செஞ்சால் ரொம்ப நேரம் எடுக்கும் அப்படின்னு. ஆனால் செஞ்சதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ்ஷுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போ வேணாலும் சாப்பிட்லாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு தான் சாப்பிட்ணுன்ட்டு இல்லை. அதுக்கடுத்து நான் செஞ்சது பால் கொழுக்கட்டைங்க. இது கொஞ்சமாக செஞ்சு பார்த்தேங்க. ஏன்னா நான் இப்போ தான் செய்கிறேன், அதனால் கொஞ்சமாக செஞ்சேங்க. ரொம்ப அருமையாக வந்திருந்தது. இது பார்த்திங்கன்னா மாவு கலந்ததெல்லாம் நான் கொடுக்க முடியல. ஏன்னா அவசரங்கிறனால நானே வீடியோ எடுக்கணும், அதனால் டைம் இல்லை. மாவு நார்மலாக நம்ம இனிப்பு கொழுக்கட்டை செஞ்ச மாதிரி தான், வேறு எதுவுமே சேர்த்தாம நெய் சேர்த்து இந்த மாவு சேர்த்து ரெடி பண்ணிட்டேன். தண்ணி அளவாக சேர்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இது வந்து தனியாக வீடியோவாக கொடுக்குறேங்க. இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்திக்கு எங்கள் வீட்டில் ரெசிபி செஞ்சேங்க. Thank you thank you for வாட்சிங்.